அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார். இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்மமனையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை 29, 2025 வரைக்குமே சிம்மமனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். செவ்வாயுடைய பெயர்ச்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். ரொம்ப மிருதுவான குணம், சென்டிமெண்டல் ஃபீலிங்ஸ் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். யாரையும் நோகடிக்காம பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை யாராவது ஏதாவது பேசினா கூட பெருசா அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இவங்க யாருடைய மனமும் வருத்தப்படும்படி பெருசா பேசாத குணம் கொண்டவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு முக்கிய தூணா இருக்கவங்க துலாம் ராசி அன்பர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் துலாம் ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா ரொம்ப பேலன்ஸ்டா அந்த குடும்பத்தை எடுத்துட்டு போவாங்க. எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வந்துடக்கூடாது, யாரும் எந்த இடத்துலையும் பாதிக்கப்பட்டக்கூடாது, மனம் வருத்தப்பட்டக்கூடாதுங்கிற விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இவங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல செவ்வாய் வந்திருக்கார். குடும்பஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறது விசேஷம். குடும்பஸ்தானாதிபதி இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்துல நீச்சமா இருந்ததுனால குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள், நீங்க எதிர்பார்க்கிறது ஒன்றா இருந்திருக்கும், ஆனா நடந்தது ஒன்றா இருந்திருக்கும். அடுத்து வேலை வாய்ப்புலையும் வருமானத்திலையும் பெரும்பாலான இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு இடத்துல நம்ம பேமெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த வருமானம் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ற மாதிரியான நிலையை கொடுத்திருக்கும். இப்படியெல்லாம் எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத சில செலவுகளை சந்திச்ச துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த நீச்சத்திலிருந்து செவ்வாய் வெளிவருவதனால கண்டிப்பா ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையக்கூடிய நேரம் இது. இந்த காலகட்டங்கள்ல ஜூலை 29ஆம் தேதி வரைக்கும் இருக்க இந்த காலகட்டங்கள்ல சில விஷயங்கள் உங்களுக்கு எளிதா நடக்கும். சொத்துக்கள் வாங்கணும்னா ரொம்ப எளிதா நடக்கும். உங்க பேர்லயே நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் தனக்குன்னு ஒரு சொத்து சேர்த்து வைக்காத துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமா அந்த குழந்தைகள் சம்பாதிச்சு அம்மா அப்பா பேர்ல சொத்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்காக தான் நீங்க பல வருஷமா ஏங்கி காத்துட்டு இருக்கீங்க. அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்கும். உங்க குழந்தைகளை பெருசா வளர்த்து நல்லா படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கணும். குழந்தைகள் எனக்காக ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு அந்த குழந்தையுடைய வளர்ச்சிக்காகவே பெரிய அளவுக்கு வாழ்ந்தவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்போ அந்த குழந்தைகள் மூலமா பெரிய சொத்து வாங்குறது, நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையிறது, இது எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு சாதகமா அமையக்கூடிய காலகட்டம் இது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் 11ஆம் இடத்துல இருந்து உங்க குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தையே பார்க்கிறார். இதனால கடந்த காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரிவினை இருந்திருக்கும். கணவனோ மனைவியோ குடும்ப உறுப்பினர்களோ பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. இப்போ சேருவமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தாராளமா சேரக்கூடிய அமைப்பு. உங்க கோபத்தை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க அதிகப்படியா கோபப்படுவாங்க. அவங்களுடைய கோபம் உங்களுடைய பொறுமையின் எல்லைக்கே போய் அதுல இருந்து வெளியில வந்தா போதுங்கிற மாதிரி எல்லாம் நீங்க முடிவெடுத்திருப்பீங்க. இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு குடும்ப உறுப்பினர்கள், பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஏன்னா 11ஆம் இடத்துல இருந்து குடும்பஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேருவாங்க, பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த பீரியட்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய புதிய நபர்கள், அதாவது கல்லூரி பருவம் முடிச்சு வேலைக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை எளிதா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வேலையினால நல்ல ஒரு வருமானம் காணக்கூடிய ஒரு நேரமா தான் இந்த காலகட்டம் இருக்கும். இந்த பீரியட்ல செவ்வாய் உங்க 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படும். மருத்துவ செலவு மூலமா ஒரு சிலருக்கு குழந்தை பேறு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா சிலருடைய தசாபுத்தி உங்க சுய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய ஜாதகருக்கும் இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவின் பேரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்தையும் செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவார். பெண்களா இருந்தா எலும்பு தேய்மானம் சம்பந்தமான தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே சமயத்துல அதிலிருந்து நிவாரணமும் கிடைக்கும். ஏற்கனவே என்னன்னே தெரியாம இருந்த சில வியாதிகளுக்கெல்லாம் இப்போ ஒரு நிவர்த்தி நிச்சயம் கிடைக்கும். ஒரு சில மாணவர்கள் உயர் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நான் படிக்கிறதுக்காகவே போறேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமாங்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல செழிப்பான ஒரு சூழல் உண்டாகும். வெளிநாட்டுல நல்ல ஒரு உயர் படிப்பு, நல்ல மனமாற்றம், இது எல்லாமே நிச்சயமா ஏற்படுறதுக்கான சிறப்பான காலகட்டம் இது. துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களால அதிகப்படியான முன்னேற்றங்கள், என்னென்ன வளர்ச்சி பாதையை நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே குடும்ப உறுப்பினர்கள் மூலமா பெறக்கூடிய ஒரு நேரம் இது. தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்துல. இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வந்து ஆனா கடைசி நேரத்துல கை நழுவி போற மாதிரியான சூழல் இருந்திருக்கும். அது எல்லாமே மீண்டும் கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம். நிறைய ஆர்டர்ஸ் புதுசா உங்களுக்கு வந்து சேரும். துரிதமா செயல்பட்டு குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. ஒரு சிலர் கடையெல்லாம் வச்சிருப்பீங்க, பார்ட்னர்ஷிப்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்துலாம் ஒர்க் பண்ணுவீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட் ரொம்ப சிறப்பான காலகட்டம். செவ்வாய்ங்கிறவர் ஒரு பிளான் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான். சூப்பரா பிளான் பண்ணணும், கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அதனால இந்த பீரியட்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு அதை பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணி நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி, உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.